சரிங்க சார். சார், நாங்கள் வீட்டுக்கு கிழக்க வந்து தென்னை மரம், மாமரம் எல்லாம் வச்சுருக்கோம் சார். தென்னை மரம் மாமரம் எல்லாம் வச்சுருக்கோம்.
உங்கள் கொஸ்டின் எங்கே எழுதி எடுத்துகிட்டு வந்தீங்களா?
ஆமாங்க சார்.
கொஸ்டின் கொடுங்கம்மா, நான் படிச்சுக்கிறேன். நான் ஒரு இயற்கையை விரும்பி மரம் செடி கொடி பற்று வைப்பவள். ஆனால் வீட்டில் நாங்கள் கிழக்கு பக்கமாக மரம் வைத்துள்ளோம். அவற்றை ஜேசி அவற்றை ஜேசிபி மூலம் தோண்டி அதை வேறு இடத்தில் வைக்கலாமா? தென்னை மாமரம் இதெல்லாம் இருக்குது.
Check, check, check.
சரி பண்ணிக்கம்மா. ஜேசிபி மூலமாக எடுத்து வைக்க போகிறேன்னு சொல்கிறீங்க, வச்சுங்கம்மா.
ஆமாம்.
நாங்கள் விவசாயி, தினமும் குளிக்க சொல்லி அதிகாலை குளிக்க முடியாது சார், இதற்கு என்ன செய்யலாம்? அப்படி விவசாயம் செய்கிறவங்க மாலை Salagiramam பூஜை செய்யலாமா? ஓகே, இது ரெண்டு தான் கேள்வி இல்லையாம்மா?
என்ன சார்?
இது ரெண்டு தான் கேள்வி.
ஆமாங்க சார்.
ஓகே, இவங்க முதல் கேள்வி என்ன கேட்குறாங்க? உங்கள் பேர் என்னம்மா?
பரமேஸ்வரி, விருதுநகர் மாவட்டம்.
பரமேஸ்வரி. எங்கேருந்து வந்திருக்கீங்க?
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம்.
விருதுநகர். எந்த ஊர்மா?
ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம் குன்னூர் கிராமம் சார். ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம் குன்னூர் கிராமம்.
ஓகே, பரமேஸ்வரி என்ன கேட்குறாங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கிழக்கில் மரம் இருக்குது, நான் வைக்கலாமா வைக்கக்கூடாதா? அதை வைக்கலாம் வைக்கக்கூடாதுன்னா நான் அப்படியே நோண்டி ஜேசிபி மூலமாக எடுத்து மேற்கு தெற்கு பக்கம் வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு தோட்டத்துக்குள்ளே வீடு இருக்கும்போது கிழக்கு வடக்கு மரத்தை பார்க்க வேண்டாமா?
இல்லை சார், தெரியாமல் வச்சுட்டோம் சார் வீட்டில். ஆ சரி.
தோட்டத்துள்ள வீடு அப்படின்னு சொன்னால் கிழக்கு வடக்கு மரத்தை நீங்கள் பார்க்க வேண்டாம். அது அப்படியே இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. ரெண்டாவது, இப்போ நீங்கள் வந்து உங்கள் உங்கள் வீட்டில் பாம்புலாம் வரும்ல, இப்போ நீங்கள் பாம்பு அடிப்பீங்களா என்ன பண்ணுவீங்க?
ம். இப்போ ஒரு ரீசெண்டாக அடிக்க மாட்டோம் சார். அதுக்கு முன்னாடி அ அடிச்சிருக்காங்க அடிச்சிருக்காங்க.
அம்மா கேட்ட கேள்விக்கு பதில், சும்மா கதை பேச வேண்டாம். அடி. அப்போ நீங்கள் பாம்பு இருக்கிற இடத்துல நீங்கள் வீடை கட்டிட்டு பாம்பை போய் அடிச்சிங்கன்னா, பாம்பு வந்து விவசாயிகளோட மிகப்பெரிய நண்பன்மா. அப்போது உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் நான் சொல்லக்கூடிய வாஸ்து விதிமுறைகள்லாம் ஒரு தோட்டத்து வீடுகளுக்கெல்லாம் புகுத்த முற்படாதீர்கள். ரெண்டாவது விஷயம், காலையில் குளிக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க. ஏன் குளிச்சுட்டு விவசாயம் பார்க்கக்கூடாதுன்னு எதாவது இருக்கா என்ன?
நான் குளிச்சிருவேன் சார். என் கூட வந்தவங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க சாயந்தரம் தான் பூஜை பண்ணுறாங்க, அதான் கேட்டேன்.
இல்லைம்மா, நான் நான் வந்து இப்போ உங்களோட கேள்வி என்ன, காலையில் குளி
அவங்க பூ எடுக்க அஞ்சு மணிக்கெல்லாம் போயிடுவாங்க சார். அதிகாலையில் போயிடுவாங்க.
சார் சார் கொஞ்சம் பேசாமல் இருங்க சார் ப்ளீஸ்.
அம்மா, உங்களுக்கு குளிச்சுட்டு பண்ண முடியும்னா குளிச்சுட்டு பண்ணுங்கள். அவங்க குளிக்க முடியாதுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம வந்து சோப்பு வாங்கி குளிப்பாட்ட முடியும். அவ்வளோ
மாலையில் பண்ணுறாங்க, பண்ணலாமான்னு கேட்குறேன்.
பண்ணக்கூடாது இல்லைம்மா. இப்போ சோறு காலைல சாப்பிடுவீங்களா, சாயந்தரம் சாப்பிடுவீங்களா சாப்பாடு?
காலை காலையில்.
அப்போ சாமிக்கும் சோறு போட்டு ஆகணும் இல்லைம்மா.
ஆமாம்
அதே போல் Salagiramam வாங்கணும் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன் சார். நிறைய பேர் வந்து இன்னும் தண்ணி அடிக்கிறது அசைவன்றத விஷயம்லாம் வச்சுருக்காங்க. சாளக்கிராமம் ஒழிச்சு எடுத்துருமா. அது வந்து பெருமாளை பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் பண்ணக்கூடிய அந்நிய அத்தனை அக்கிரம அநியாயத்துக்கும் பெரிய லெவலில் பதில் சொல்ல நேரிடும். சாலகிராமத்துக்கு பட்டினி போடாதீங்க. அப்படி உங்களால் பார்த்துக்கணுன்னா எங்கிட்டே திருப்பி கொடுத்துருங்கம்மா.
சரி, thank you sir.
நன்றிம்மா. சரிங்களா? Thank you. அடுத்தது.